வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையில் வந்து சீரீஸ் வச்சு கேட்டிருப்பாங்க. ஸோ இது tenth standard maths புக்கில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக். ஸோ இதில் வந்து நம்ம எடுத்துக்காட்டும் எக்ஸசைஸும் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷினை பாருங்கள். சிறிய தரையோடுகளை கொண்டு பன்னிரெண்டு அடி பக்க அளவுள்ள சமபக்க முக்கோணம், அதாவது சமபக்க முக்கோணம், அதுக்கு மூணு பக்கமே பன்னெண்டு அடி. ஓகேவா? ஸோ பன்னெண்டு அடியில் அவங்க கொடுத்துருக்காங்க, மொசைக் வந்து பதிச்சிருக்காங்க. அவற்றில் ஒவ்வொரு த ஒவ்வொரு தரையோடும் பன்னிரெண்டு அங்குல அளவிலான சமபக்க முக்கோண வடிவில் உள்ளது. ஒவ்வொரு தரையிலையும் பார்த்தீங்கன்னா இங்கே முக்கோணம் முக்கோணமாக இருக்கு. அதே மாதிரி எல்லா சைடும் முக்கோணம் வருது. சிறிய தரையோடுகளின் வண்ணங்கள் படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல மாறி மாறி உள்ளன. ஒவ்வொரு வண்ணத்திலும் உள்ள தரையோடுகளின் எண்ணிக்கை மற்றும் கொடுக்கப்பட்டுள்ள அமைப்பில் உள்ள மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டயக்ராம் கொடுத்துட்டாங்க. இந்த டயக்ராம் படி தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒயிட் கலரும் க்ரீன் கலரும் அமைஞ்சிருக்கு. ஸோ பன்னிரெண்டு அடி. ஓகேவா? ஸோ பன்னிரெண்டு அடி. அந்த பன்னிரெண்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன கொடுத்துருக்காங்க? எஸ், பன்னிரெண்டு அடி பன்னிரெண்டு அங்குல அளவிலான சமபக்க முக்கோணங்கள். ஸோ இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சமபக்க முக்கோணங்கள் வந்து பன்னிரெண்டு அங்குல நீளமுடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்குலம் அப்படின்னா பன்னிரெண்டு அங்குலம்ங்கிறது எத்தனை அடிக்கு சமம் அப்படின்னா ஒரு அடிக்கு சமம். அப்ப என்ன அர்த்தம்? அந்த ஒரு முக்கோணம்ங்கிறது ஒரு அடி தரையோட ஒரு அடியில இருக்கும். ஸோ அப்போ பன்னெண்டு அடிங்கிறப்போ எத்தனை முக்கோணம் வரும்? பன்னிரெண்டு முக்கோணம் வரும். அதுக்காக நம்ம இதை கால்குலேட் பண்ணணும். பன்னெண்டு முக்கோணம்னா என்ன? இந்த சைடு பன்னெண்டு, இந்த சைடு பன்னெண்டு, இந்த சைடு பன்னெண்டு. அண்ட் பன்னெண்டு அப்படிங்கிறப்போ அதாவது இந்த ப்ளூ கலர் வந்து டோட்டலாக பன்னெண்டு இருக்கும். ஆனால் இந்த சாரி ஒயிட் கலர் நினைக்கிறேன், ஒயிட் கலர் வந்து ஃபுல்லாக அந்த தரையோட ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒயிட் கலர் வந்து பன்னிரெண்டு முக்கோணங்கள் இருக்கு. ஆனால் இந்த ப்ளூ கலர் முக்கோணம் பதினொன்று தான் இருக்கும். ஏன் பதினொன்று இருக்கும்னா இந்த ஆர்டரை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் இதில் ஒன்று ஒரு ப்ளூக்கு ப்ளூ இருக்கு. அதுக்கு மேலே இருக்கிறதுல பாருங்க வெள்ளை வரும்போது ஒரே ஒரு வெள்ளை தான் வருது. அடுத்ததுல தான் என்ன பண்ணுது, ரெண்டு வெள்ளை வருது, மூணு வெள்ளை வருது, நாலு வெள்ளை, அஞ்சு வெள்ளை. ஸோ வெள்ளை கலர் அப்படிங்கிறது வந்து ஒன்னுல இருந்து ஆரம்பிச்சு எது வரைக்கும் இருக்கும், பன்னெண்டு வரைக்கும் இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளையை எண்ணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வெள்ளை இருக்கும். ஆனா நீளம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோல, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஒயிட் இருக்கு இல்லையா, அதுல வந்து நீளம் இருக்கா? இல்லை. அப்ப அது ஜீரோன்னு நம்ம கால்குலேட் பண்ணணும். அடுத்ததுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு நீளம் தான் இருக்கு. அடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு நீளம். அதே மாதிரி கடைசி லைன்ல பார்த்தீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா பதினோரு நீளம் தான் இருக்கும். அப்ப வெள்ளை வந்து எந்த சீரீஸ்ல இருக்கு? One two three four five six seven eight nine twelve வரைக்கும் இருக்கு. நீளம் வந்து ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு பதினொன்று வரைக்கும் இருக்கு. இப்ப என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வெள்ளை எவ்வளோ மொசைக் வந்து வெள்ளை கலர் எவ்வளோ இருக்குது, நீல கலர் எவ்வளோ இருக்குது, டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு கால்குலேட் பண்ணுவோம். இப்போ நம்ம வெள்ளை கலருக்கு கால்குலேட் பண்ணலாம். ஸோ வெள்ளை கலருக்கு கால்குலேட் பண்ணோம்னா ஹோல், அதாவது ஸ்டார்டிங் வேல்யூ இருக்குது, நமக்கு எண்டிங் வேல்யூ இருக்குது அப்படின்னா நம்ம என்ன ஃபார்முலாவில் போகலாம்? S N is equal to N by two into A plus எல்லில் போடலாமா? இந்த ஃபார்முலாவில் போட்டால் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். என்னங்கிறது டோட்டலாக twelve, twelve divided by two போட்டுடலாம். ஏங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் உறுப்பு, ஸோ ஒன்று. எல்லுங்கிறது லாஸ்ட் உறுப்பு, லாஸ்ட் உறுப்பு பன்னெண்டு. ஸோ அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க, ஆறு வரும், இது வந்து பதிமூணு. ஸோ ஆறு பதிமூணா எழுபத்தி எட்டு. ஸோ ஆன்சர் இதுக்கு செவன்ட்டி எயிட் அப்படிங்கிறது கிடைக்குது. அதே மாதிரி நீளத்துக்கு கால்குலேட் பண்ணோமா, நீளத்துக்கு இதே ஃபார்முலாவில் போட்டோம்னா அதே டுவெல் தான் வரும். ஏன்னா ஜீரோ டு லெவன், அப்போ பன்னெண்டு உறுப்பு இருக்கும். ஃபர்ஸ்ட் உறுப்பு ஜீரோ, கடைசி உறுப்பு பதினொன்று. அடித்தோம்னா ஆறு. ஸோ ஆறு பதினொன்னா அறுபத்தி ஆறு. அப்போ நீளம் வந்து அறுபத்தாறு டைல்ஸ் இருக்கும், வெள்ளை வந்து எழுபத்தெட்டு டைல்ஸ். டோட்டல் வேணும்னா என்ன பண்ணணும்? எழுபத்தெட்டையோ அறுபத்தாறையோ ஆட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு டைல்ஸ் டோட்டலாக வரும். ஓகே, ஸோ அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஸோ இதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் நீளம் எவ்வளோ வெள்ளை எவ்வளோ அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு தெருவில் உள்ள வீடுகளுக்கு ஒன்று முதல் பத்து வரை தொடர்ச்சியாக கதவிலக்கம் வழங்கப்பட்டது. டோர் நம்பர் கொடுத்துருக்காங்க. செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகையானது செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம் எனில் சந்தி செந்திலோட வீட்டு கதவு எண் என்ன? இப்போ செந்திலோட வீடு இங்க இருக்குன்னா இதுக்கு முன்னாடி இருக்கும் பாருங்க இந்த வீடுகளோட, அதாவது கூட்டுத்தொகை, கூட்டுத்தொகையும் இந்த செந்திலோட வீட்டுக்கு பின்னாடி உள்ள வீடுகளோட கதவிலக்கங்களோட கூட்டுத்தொகையும் ஈக்குவலா இருக்கும். இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கும் செந்தில் நம்பரை தவிர. ஓகேவா? ஸோ அப்படி இருந்துச்சு, கூட்டுத்தொகை சமமா இருந்துச்சுன்னா செந்திலோட கதவு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்னுல இருந்து பத்து வரைக்குமா? சார் பத்து கிடையாது, ஃபார்ட்டி நைன் கொஷின் மாறி இருக்கு. ஸோ நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணணும்? செந்திலோட கதவு என்ன கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. நீங்கள் நார்மல் மெத்தடில் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய கால்குலேஷன் வரும். நார்மல் மெத்தட் எப்படி போடுறதுங்கிறத கடை கடைசியில் சொல்கிறேன். பட் ஷார்ட்கட் மெத்தட் என்னன்னா, இப்போ இந்த கூட்டுத்தொடர் வரிசை பார்த்தீங்கன்னா ஒன் ப்ள ஒன் டூ ப்ளஸ்லேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் இருக்கா? இந்த ஃபார்ட்டி நைன்த்து வேல்யூ அந்த கூட்டுத்தொகை, அதாவது நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் கூட்டுத்தொகை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபார்ட்டி நைனோட கூட்டுத்தொகை, அதாவது இங்கே என்ன இருக்குது? இயல் எண்கள் இருக்கு. என் நேச்சுரல் நம்பர்ஸோட டோட்டல் வேல்யூ, டோட்டல் சம்மு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? N into N plus one into one divided by two. இங்கே என்னங்கிறது forty nine. So forty nine into fifty divided by two.
ஸோ அடித்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ நாற்பத்தி ஒன்பது இருபத்தஞ்சையும் பெருக்கணும்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு வரும். இதுக்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா என்ன வருது? முப்பத்தஞ்சு வரும். ஸோ ஆன்சர் இதுக்கு தேர்ட்டி ஃபைவ். அவ்வளோதான். ஸோ செந்திலோட வீட்டு எண் தேர்ட்டி ஃபைவ். இந்த முன்னாடி உள்ள ஒன் ப்ளஸ் தேர்ட்டி ஃபோரோட வேல்யூவும் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி நைன் வரைக்கும் உள்ள வேல்யூவையும் கூட்டினோம்னா தான் ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? இது ஷார்ட்கட் மெத்தட். நார்மல் மெத்தட் வந்து கஷ்டம். ஏன்னா அந்த ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபோர், அதாவது தேர்ட்டி ஃபோர் தெரியாது இல்லையா, அதனால எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு வச்சுக்கணும். இவனோட வேல்யூ வந்து எக்ஸு, அடுத்து வர்றது எல்லாமே x plus one x plus two, அதே மாதிரி ஃபார்ட்டி நைன் வரைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் எல்லா இதை கூட்டுறோம் இல்லையா, அந்த வேல்யூவும் இதை கூட்டுற வேல்யூ ஈக்குவல்னு சொல்லி வச்சுட்டு அந்த எக்ஸோட வேல்யூவை கால்குலேட் பண்ணணும். அதுதான் வந்து தேர்ட்டி ஃபைவ்னு வரும். அது ரொம்ப பெரிய கால்குலேஷன். அதுக்கு பதிலா இந்த மாதிரி சம்மு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுங்க, sum of n natural numbers formula போட்டு சம்மு கண்டுபிடிச்சிருங்க. அந்த சம்முக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்துருங்க, அதுதான் ஆன்சர். ஸோ தேர்ட் கொஷின், இது வந்து புக் பேக் கொஷின். இறகு சாரி ரகு ரகு ஒரு மணிக்க மடிக்கணினி வாங்க விரும்புகிறார். அவர் அதற்கான தொகையை பத்தாயிரத்தை உடனடியாக பணமாகவும் செலுத்தலாம், அல்லது பத்து மாத தவணையில் முதல் தவணை நாலாயிரத்தி எண்ணூறு, இரண்டாம் தவணை வந்து நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, மூன்றாம் தவணை வந்து நாலாயிரத்தி எழுநூறு என்ற அடிப்படையிலும் செலுத்தலாம். அவர் அந்த இந்த வகையில் பணம் செலுத்துகிறார் எனில் பத்து மாத தவணையில அவர் எவ்வளவு செலுத்திப்பார், மொத்த தொகை கேட்டிருக்காங்க. மாத தவணை அடிப்படையில பணம் செலுத்தும் போது அவர் அசலை காட்டிலும் கூடுதலாக செலுத்திய தொகை. இந்த தவணை முறையில இவர் செலுத்தினா எவ்வளவு எக்ஸ்ட்ரா அவர் செலுத்திருப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? பத்தாயிரம் ரூபாய் தான் செலுத்தணும், ஆனா அதுக்கு பத்து மாத தவணை கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் கிடையாது, நாற்பதாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன், இது தப்பா காட்டுது. ஸோ ஃபார்ட்டி தௌசண்ட் ஓகேவா, நாற்பதாயிரம் ரூபாய் அந்த கணினி கணினியோட விலை. அதை வந்து பத்து மாத தவணையில அவர் கட்டுறாரு. ஃபர்ஸ்ட் மாதத்துல வந்து ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், அடுத்து ஐம்பது ரூபா குறையுது, நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபான்னு வருது. அடுத்த மாதம் நாலாயிரத்தி எழுநூறுவான்னு வருது. அப்போ என்ன ஆகுது, டிஃப்ரென்ஸ் வந்து மைனஸ் ஃபிஃப்டி, டி வந்து மைனஸ் ஃபிஃப்டியில் வருது. ஸோ ஏ இது அப்படின்னா டி வந்து மைனஸ் ஃபிஃப்டி, ஏன்னா ஐம்பது ஐம்பது குறைஞ்சிக்கிட்டே போகுது இல்லையா. இப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையுது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எவ்வளோ கட்டணும், கடைசியில் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டணும்.
ஓகேவா? அதாவது பத்து டி டென்னோட வேல்யூ எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வேல்யூவும் லாஸ்ட்டு வேல்யூவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? சம்மு கண்டுபிடிக்கலாமா? டோட்டலாக அவர் பத்து மாதத்துக்கு எவ்வளோ கால்குலேட் பண்ணியிருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கும் இந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், டி டென் எப்படி கால்குலேட் பண்ணலாம்? டி டென் வேணும் அப்படின்னா ஏன் டி டென்னா இங்கே பத்து மாத தவணைன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பத்தாவது உறுப்பு என்னவா இருக்கும்னு கால்குலேட் பண்ணுறோம். So A plus nine D, ஏவோட வேல்யூ நான் இங்கே கால்குலேட் பண்ணியிருக்கேன் நாலாயிரத்தி எண்ணூறு. மைனஸில் வரும், ஏன்னா நைன் இன்ட்டு ஃபிஃப்டி போடும்போது மைனஸ் வரும், ஃபோர் ஃபிஃப்டி. இதை கழிக்கணும். அப்போ நாலாயிரத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து அந்த கடைசி டி டென்னோட வேல்யூ கிடச்சிரும். ஸோ இது ஃபஸ்ட்டு உறுப்பு தெரியும், கடைசி உறுப்பு தெரியும் அப்படின்னா அதோட சம்மு கண்டுபிடிச்சலாமா? இப்போ தான் ஃபார்முலா பார்த்தோம், N by two A plus L, இந்த ஃபார்முலாவில் போடலாம். இப்படி நீங்கள் ரெண்டு ஸ்டெப்பாக செய்ய வேணாம், நான் ஒரே ஸ்டெப்பில் செய்ய போகிறேன்னா எஸ்என்னுக்கு இன்னொரு ஃபார்முலாவும் இருக்குது, N by two into two A plus N minus one into D. அந்த ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா டேரெக்டாக எஸ்என் வேல்யூ வந்துடும். இப்படி செஞ்சோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கால்குலேஷனில் மிஸ்டேக் பண்ண மாட்டோம். என்ன என்னோட வேல்யூ இங்கே டென்னு. ஸோ டென் பை டூனா ஃபைவ். ஃபஸ்ட் உறுப்பு நாலாயிரத்தி எண்ணூறு, கடைசி உறுப்பு ஐ மீன் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஸோ இதை ஆட் பண்ணுங்க. இதை ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? அஞ்சு இன்ட்டு தொள்ளாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும். இதை அஞ்சால் பெருக்கணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஸோ அப்போ பத்து மாதம் தவணை முறையில் கட்டினார்னா அவர் மொத்தம் நாற்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கட்டணும். ஆனால் அந்த லேப்டாப்போட விலையே வந்து நாற்பதாயிரம் ரூபா தான். ஸோ அப்போது இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அவர் எக்ஸ்ட்ரா கட்டணும். அவ்வளோதான், அவங்க கேட்ட ரெண்டு கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒருவர் தான் பெற்ற அறுபத்தைந்தாயிரம் அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் கடனை திருப்பி செலுத்த முதல் மாதம் நூறு ரூபாய் செலுத்துறாரு. அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் முந்தைய மாதத்தை செலுத்தியதை விட முந்நூறு ரூபாய் கூடுதல். ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் வந்து நூறு ரூபாயா? ஆக்சுவலாக நூறுரூபா கிடையாது, இங்கேயும் நானூறுரூபா தான். ஸோ இங்கே பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. ஸோ நானூறுரூபா, நானூறுரூபாலேருந்து முந்நூறுரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும். ஓகேவா? ஸோ அப்போ ஏ வந்து நானூறு, அடுத்த ஏ ப்ளஸ் டிங்கிறது வந்து எழுநூறு. அப்போது இங்கே டியோட வேல்யூ என்ன? முந்நூறு. ஓகேவா? ஸோ டோட்டல் கடன் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஓகேவா? ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன தெரியாது, அந்த கடைசி வேல்யூங்கிறது தெரியாது இல்லையா? டோட்டல் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிறதான் தெரியுது. இப்போ என்ன செய்யலாம், அவர் இந்த கடனை அடைக்க எவ்வளவு காலம் தேவைப்படும், ஸோ அந்த எண்ணோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பெரிய கால்குலேஷன் வரும், இதில் நம்ம பண்ணலாம். ஸோ டைரக்ட் ஃபார்முலா எஸ்என்னோட ஃபார்முலா போட்டுடலாம். N by two into two A plus N minus one into D.
ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா போடுங்க. இங்கே எஸ்என்ங்கிறது அறுபத்தி ஐந்தாயிரம், என்ன தெரியாது, ஸோ என் பை டூ வைங்க. ஏ வந்து நானூறு, நானூறு இன்ட்டு ரெண்டா எண்ணூறு வரும். இங்கே இங்கேயும் என் மைனஸ் ஒன் தெரியாது, டியோட வேல்யூ முந்நூறு. இப்போ என்ன பண்ணணும்? சிம்பிளிஃபை பண்ணணும். ஃபுல்லாக என்ன பண்ணணும்? என் பை டூவால் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ என் பை டூ இல்லாட்டி டூ இந்த சைடு கொண்டு வந்துடலாம். அப்போ அறுபத்தஞ்சாயிரத்தோட ரெண்டை பெருக்கணும்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு கிடைக்குமா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது அப்போ டூ போயிடும். அப்போ என்ன மட்டும் உள்ளே பெருக்கணும்னா எயிட் ஹண்ட்ரட் என்னு, இங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட் முதல் பெருக்கணும்னா த்ரீ என்னு த்ரீ ஹண்ட்ரட் என் வரும். அதோட என்னு சேரும்போது த்ரீ ஹண்ட்ரட் என் ஸ்கொயர்ட், அடுத்தது த்ரீ ஹண்ட்ரட் என். ஸோ அப்போ இது வந்து ஒரு ஈக்குவேஷன் மாதிரி இருக்குது. N squared minus n minus n plus n இருக்குது. இதை கழிச்சோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் என் கிடைக்கும். So three hundred n squared plus five hundred n கிடைக்கும். இங்கே வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். முப்பதாயிரம் ரூபாயில் இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ எல்லாத்துலேயும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ அடிச்சிடலாம். அப்போ ஈக்குவேஷன் என்ன கிடைக்குது? Three n squared plus five n is equal to thousand three hundred. இதை சால்வ் பண்ணோம்னா என்னோட வேல்யூ டுவெண்ட்டின்னு கிடைக்கும். அதாவது எண்ணுக்கு வந்து பாசிட்டிவ் வேல்யூ நெகட்டிவ் வேல்யூ ரெண்டு வரும். இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா இதை ஒரே சைடு கொண்டு வாங்க. Three n squared five n minus thousand three hundred is equal to zero. இப்போ த்ரீ என்னன்னு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? த்ரீயால் இந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை மல்டிப்ளை பண்ணோம்னா minus three thousand nine hundred வரும். இந்த நைன் த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடை பெருக்கும்போது ரெண்டு நம்பரை பெருக்கணும்னா என்ன வரணும்? Minus three thousand nine hundred வரணும். அதே இது கூட்டும்போது ஃபைவ் என்னு வரணும். இதுதான். இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டு நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சோன்னா சிக்ஸ்டி ஃபைவும் சிக்ஸ்டியும் வரும். பட் இங்கே ஒன்று மைனஸில் வரணும், ஆனால் கூட்டும்போது ப்ளஸில் வரணும். அப்படின்னா சின்ன நம்பருக்கு தான் மைனஸ் போடணும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே மைனஸில் இருக்க தான் வேல்யூவாக வரும். ஏன்னா என் மைனஸ் சிக்ஸ்டீன் இருக்கும், அதை ஈக்குவல் பண்ணும்போது என்னோட வேல்யூ பாசிட்டிவ் வேல்யூ வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சிக்ஸ்டியே தான் இருக்கணும். ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? மூணால் இந்த நம்பரை பெருக்கியிருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த சிக்ஸ்டியை மூணால் வகுக்கணும். ஸோ ஆன்சர் வந்து n is equal to twenty. அப்போ டுவெண்ட்டி மந்த்ஸ் வந்து இதுக்கு தேவைப்படும். இது எது நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துட்டாங்க, ஏபிசிடிங்கிற ஆப்ஷனில் இருக்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். என்னோட வேல்யூ டுவெண்ட்டின்னு வச்சோம்னா இது சால்வ் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம்னாலே செக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எதுவுமே கொடுக்காம நமக்கு கொடுத்தாங்கன்னா தான் நமக்கு கஷ்டம். ஆப்ஷன் வர்றப்போ ஈஸியாக ஆன்சர் கால்குலேட் பண்ணிடலாம். அடுத்த கொஷின் பாருங்க. செங்கல் கற்களினால் கட்டப்பட்ட ஒரு படிக்கட்டில் மொத்தம் முப்பது படிக்கட்டு இருக்கு. ஓகேவா? டோட்டல் என்னோட வேல்யூ தேர்ட்டி. கீழ் படிக்கட்டை அமைப்பதற்கு நூறு செங்கல், அதாவது கீழே இருக்க படிக்கட்டுக்கு நூறு செங்கல். அடுத்தடுத்த படிக்கட்டுகள் அமைப்பதற்கு இரண்டு செங்கல் கற்கள் குறைவா. அப்போ அடுத்து தொண்ணூத்தெட்டு.
பள பளவென எந்தன் கண்ணம்மா.